அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பாடா, ஒரு வழியாக மாடியிலேருந்து வலிக்கு விழுந்தோன்னு சொல்லி இவனுங்க கிட்ட இருந்து தப்பிச்சாச்சு. இவனுங்களும் நம்பிட்டானுங்க. ஏன் கோச்சா, மாடியிலேருந்து விழுந்து இவ்வளோ தான் அடிபட்டுச்சா? ஆஹா, சந்தேகத்தை கிளப்பிட்டான் ஐயா. டேய், ஏண்டா இதுக்கு மேலே அடிபட்டு நான் போய் சேரணும்னு நினைக்கிறியா? இல்லை கோச்சா, நீ மாடியிலேருந்து விழுந்தியான்னு எங்களுக்கு டவுட்டாகவே இருக்குது. ஏண்டா மாடியிலேருந்து விழுகாம லிங்கத்தோட ஆளுங்கள்கிட்ட சிக்கி சின்ன பின்னமாயி வந்திருக்கேன்னு நினைக்கிறீங்களா? லிங்கத்துக்கே நீங்கள் பஞ்சு விட்டீங்க, லிங்கம் உங்களை மேலே கை வச்சிருவானா? ஆஹா, இந்த நம்பிக்கை தாண்டா உங்களுக்கும் எனக்கும் ஒரு பாண்டிங். டேய், என்னை நம்புறீங்கல்ல, அது போதும்டா. கொச்சா, இனிமே வெளியே போகிறதா இருந்தால் எங்களையும் கூட்டிகிட்டு போங்க. ஏண்டா போகிற இடத்துக்கெல்லாம் உங்களை கூட்டிகிட்டு போக முடியுமா? நாங்கள் உன் பக்கத்தில் இருந்தால் உனக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும்ல. கோச்சா, இனிமேல் வெளியே போனால் எங்களையும் கூட்டிகிட்டு போ. எதுக்குடா நீங்களும்? கொலவெறியோட லிங்கம் உங்களை தேடிக்கிட்டு இருக்கான். சிக்குனீங்கன்னா உங்களை சிதைச்சிருவான். ஆஹா, அவன்தான் நம்மளை சிதைச்சு அனுப்பியிருக்கான்னு இவனுங்களுக்கு தெரியலை. தெரியாமையே இருக்கட்டும். ஆஹா, நம்ம வண்டவாளமெல்லாம் தண்டவாளம் ஏறிடுச்சு ஐயா. ஆஹா, நாம் அடி வாங்கின விஷயம் தெரிஞ்சதும் நம்ம ஆளுங்களே நம்மளை ஒரு மாதிரி பார்க்குறானுங்களே ஐயா. ச்சே, முக்கியமான விஷயத்தையே மறைச்சிட்டியே கோவிந்தசாமி. என்னது கோவிந்தசாமியா? பின்ன நீ வாங்கின அடியில் தான் கோவப்படாமல் இருக்கங்கிற விஷயம் எங்களுக்கு தெரியாமல் உன்னை ரொம்பவே பில்டப் பண்ணிட்டோம் சார். இனிமேல் இந்த கோவிந்தசாமிக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. தயவுசெய்து எங்களை விட்டுருங்க. டேய், இவனுங்களை மட்டும் அவுத்து விட்றா. டேய், கோவிந்தசாமியாக இருந்த என்ன கோச்சாவாக மாற்றிட்டு இப்படி அனாதையாக விட்டுட்டு போகிறீங்களேடா. கோபமே வராத உனக்கு இனிமேல் ஜால்ரா போட முடியாது. எங்களை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு செத்த பாம்பு. என்னடா சொன்னீங்க? நான் செத்த பாம்பா? Tissue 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 tissue. அட, இவன் நிஜமாவே கோச்சாதான் போல இருக்கு. இவன் கோபத்தை பார்த்தா நமக்கே பயமாக இருக்கே. அவங்க ஆளுங்க எல்லாரையுமே அடித்து துவம்சம் பண்ணிட்டானே. கோபப்பட்டேன், அப்பவும் என்னை வாழ விடலை. கோபப்படாமல் இருந்தேன், அப்பவும் என்னை வாழ விடலை. தேவையில்லாததுக்கெல்லாம் கோபப்பட்டா வேலைக்காகாது. அதே சமயம் தேவையான இடத்துல கோபப்படாமல் இருந்தாலும் வேலைக்காகாதுங்கிறத இப்போ புரிஞ்சுக்கிட்டேன்டா. இனிமே உங்கள் தயவு எதுவுமே எனக்கு தேவையில்லை. இந்த ரவுடி தொழிலை தூக்கி போட்டுட்டு ஒரு சாதாரண மனுஷனா உழைச்சி சாப்பிட போகிறேன்டா. இந்த பதிவு இதோடு முடிஞ்சிருச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.